நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மருத்துவக் கல்லூரி போகிற சாலை, old bus stand to medical college போகிற ரோடு. அதில் பாலாஜி நகர் பஸ் ஸ்டாப்பில் இந்த ஸ்டார் பைட்ஸ் கஃபே இப்போ புதுசாக திறந்துருக்காங்க. அதான் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து ஸ்டார் பைட்ஸ் கஃபேயோட வெளிப்புற தோற்றம். ஸ்டார் பைட்ஸ் கஃபே, பாலாஜி நகர், மருத்துவக் கல்லூரி சாலை, தஞ்சாவூர். அதான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே வந்து ஒரு சென்ட்ரலைஸ்டு ஏசி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக நம்ம வந்து இங்கே வந்து ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்டார் பைட் கஃபேயோட உள்ளுக்குள்ளே உள்ள அந்த சிட்டிங் ஏரியா, ரெஸ்டாரண்ட் ஏரியா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து நம்ம உட்காந்து சாப்பிட்டோம்ல அந்த டேபிள் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா? சின்ன ஷாப் தான், ஆனால் அழகாக இருக்குது. இது ஒரு டேபிள். இது ஸ்டார் பைட்ஸ் கஃபே அப்படிங்கிற அவங்களோட பேட்ஜிங். அதுக்கு பேக்ரவுண்டில் வந்து இயற்கையாக பசுமையாக இருக்குன்னு அப்படிங்கிறதுக்காக அந்த பேக்ட்ராப்பில் வந்து அது பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஒரு கஸ்டமர் சாப்பிட்டுட்டு அவங்க வந்து இப்போ ரிலாக்ஸாக உட்காந்துருக்காங்க. அதை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம லாங் ஷாட்டில் இந்த ஸ்டார் பைட்ஸ் கஃபேயோட ரெஸ்டாரண்ட்டை, உள்ளுக்குள்ளே உள்ள ரெஸ்டாரண்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த சைடு ஒரு பேக்ட்ராப் பார்த்தா அந்த சைடு வந்து ஒரு கருங்கல் மாதிரி ஒரு பேக்ட்ராப் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்காது. நம்ம க்ளோஸ்அப்பில் அதை பார்ப்போம். பார்த்தீங்களா, அதாவது ஒரு கருங்கல் சுவர் மாதிரியே ஒரு அழகான பேக்ட்ராப்பு அதில் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ரெஸ்டாரண்ட் பார்த்தோம். அடுத்து நம்ம கிச்சனை பார்க்க போகிறோம். இப்போ வந்து ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அவங்க வந்து அந்த வறுக்கிற மாதிரி ஒரு மிஷின் இருக்குல்ல, ஃப்ரைடு மிஷின், அதை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தஞ்சை முரளி. நம்ம இப்போ எங்க இருக்கு அப்படின்னாக்க ஸ்டார் பைட்ஸ் கஃபே பாலாஜி நகர்ல ஏற்கனவே நம்ம ரீல்ஸ் பண்ணியிருக்கோம். அதை வந்து ஃபுல்லா வந்து நம்ம வீடியோ கண்டக்ட் பண்றதுக்காக நம்ம வந்திருக்கோம். இப்போ நம்ம டேபிள்ல பாருங்க, சூப்பரா வந்து ப்ளூ கராக்கோ மஜிட்டோ. இந்த மஜிட்டோங்கிறது ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் மாதிரி. இதுல லெமன் ஆடா இருக்கும், புதினா ஆடா இருக்கும், கொத்தமல்லி ஆடா இருக்கும். இந்த கலர் இருக்கு பார்த்தீங்களா, ப்ளூ கலர், இந்த ப்ளூ கலர் ஆடா இருக்கும். இது வந்து ப்ளூ மஜிட்டோ. இதோட டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்னாக்க கூல் ட்ரிங்க்ஸ் மாதிரி இருக்கும். காக்டைல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது ஆல்கஹால் கலந்தா அது பேர் காக்டைல். ஆல்கஹால் கலக்கல அப்படின்னாக்கா அது பேர் மாக்டைல் அப்படின்னு சொல்லுவாங்க. மஜிட்டோ இதை வந்து இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்க போறோம். முதல்ல வந்து ப்ளூ கராக்கோ மஜிட்டோவை நம்ம டேஸ்ட் பண்ணுவோம்.
இதில் புளிப்பு, இனிப்பு, கொஞ்சம் துவர்ப்பு, அது இல்லாமல் அந்த ப்ளூ ஆடட், அந்த ப்ளூ கராக்கோங்கிற அந்த ப்ளூ ஆடட் இருக்குல்ல, அதுவும் கலந்து வித்தியாசமாக ஒரு டேஸ்ட்டை கொடுக்குது. ஒரு நல்ல ஜில்லுன்னு ஒரு டிஃப்ரெண்ட் கூல்ட்ரிங்க்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்க அந்த மஜிட்டோங்கிற அந்த பானத்தண்ணியை குடிச்சிட்டீங்கன்னா இது என்ன பண்ணு அப்படின்னாக்க உங்களை வந்து அன்னைக்கு நாள் முழுக்க எனர்ஜியை வச்சிருக்கும். அதுக்காக தான் அந்த ட்ரிங்க்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, புதினாலாம் போட்டிருக்காங்க. இந்த புதினாவையும் இதை குடிக்கும் போது சேர்த்து சாப்பிட்டாக்க உடம்புக்கு நல்லது. நம்ம அதை சாப்பிடுவோம். இந்த லெமனை எடுத்து பக்கத்தில் வச்சிருவோம். அடுத்து ஒரு ட்ரிங்க்ஸ் இருக்கு பாருங்க, அதை பத்தி நான் அடுத்து உங்களுக்கு சொல்றேன். இந்த ப்ளூ கராக்கோ மஜிட்டோவில் இந்த புதினா கலந்து இந்த ட்ரிங்க்ஸோட இந்த புதினா கலக்கும் போது அதோட டேஸ்ட் வந்து நீங்கள் சாப்பிடும் போது தான் தெரியும். கூல் ட்ரிங்க்ஸ் ப்ளஸ் உடம்புக்கு நல்லது, சீக்கிரம் செரிச்சிடும். அந்த மாதிரி ஒரு ட்ரிங்க்ஸு. சாதாரணமாக வெளியில் வந்து நிறைய பாட்டில் ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்கிற பார்த்தீங்களா, அதுக்கு போல இதை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் எனர்ஜிஸ்டிக்காக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். இதோட விலை ரொம்ப அதிகம்லாம் கிடையாது. இந்த ப்ளூ கராக்கோ மஜிட்டோங்கிறது 80 ரூபா தான். அதே மாதிரி உங்களுக்கு லிச்சி மஜிட்டோ, இது வந்து லிச்சி மஜிட்டோ, இது வந்து 70 ரூபா தான் அந்த ஷாப்பில். எல்லாரும் வந்து பயன்படுத்திங்க. இதை சாப்பிட்டுட்டு அடுத்து நான் அதையும் டேஸ்ட் உங்களுக்கு இப்போ சாப்பிட்டு டேஸ்ட் சொல்கிறேன். ப்ளூ கராக்கோ மஜிட்டோ நம்ம சாப்பிட்றோம். இந்த புதினாலாம் கலந்த உடனே ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்டை கொடுக்குது இந்த மெஜிட்டோ. மெட்ராஸில், பாம்பேயில், கல்கத்தாவில், பெங்களூரில் பயங்கர ஃபேமஸ். இப்போ தஞ்சாவூர்ல இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்துருச்சு, நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தஞ்சாவூர்ல மக்கள், சுற்றி உள்ள மக்கள், இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உலக தமிழர்கள், தஞ்சாவூர்லேருந்து போன அத்தனை பேருமே வந்து தஞ்சாவூர் வரும்போது இந்த ஸ்டார் பைட்ஸ் கஃபேன்னு பாலாஜி நகரில் புதுசாக ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த இடத்துல இந்த ட்ரிங்க்ஸை வந்து சாப்பிட்டு பயன்படுத்திங்க. அடுத்து நம்ம சாப்பிட போகிற ட்ரிங்க், இதை வச்சுட்டு லிச்சி. இந்த லிச்சி ட்ரிங்கை வந்து அடுத்து நம்ம டேஸ்ட் பண்ணுவோம். இது வந்து அந்த லிச்சி பழம் இருக்குல்ல, அதுலேருந்து செய்யப்பட்டது. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு சொல்கிறேன். இப்போ இந்த லெமனை எடுத்து இதுலேருந்து லெமனை புளியலாம், இல்லை டிப் பண்ணிக்கலாம். நம்ம பக்கத்தில் வச்சுருவோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், லிச்சி பழம் இருக்குல்ல, ஒரு மாதிரி புளிப்பா, ஒரு புளியாம்பழம் சாப்பிட்டோமோ ஒரு டேஸ்ட் இருக்குது. புளியாம்பழம் நிறைய பேருக்கு தெரியும், நான் சின்ன வயசு சாப்பிட்ருக்கேன். இந்த லிச்சி எப்படி இருக்குன்னா பழம், நாம சின்ன வயசுல புளியாம்பழம் சாப்பிட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் ஹை குவாலிட்டியில இருந்தால் எப்படி இருக்கு, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். சூப்பராக இருக்கும். ஒரு புளிப்பு கலந்த ஒரு இனிப்பு இருக்கும். அதுல இது ட்ரிங்க்ஸு, லிச்சி பழத்தோட ட்ரிங்க்ஸு. அதில் வந்து புதினா கலந்துருக்காங்க, லெமன் ஆடட். உள்ளுக்குள்ளேயே லெமனை வந்து இங்கே பாரு, உள்ளுக்குள்ள லெமன் பீஸு போட்டிருக்காங்க. நம்ம இந்த லெமனையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை தனியாக கூட டிப் பண்ணிக்கலாம். வித்தியாசமாக ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும் லிச்சி மஜிட்டோ.
இதுவும் வந்து அதான் அந்த புளிப்பு கலந்த இனிப்பு சுவை ப்ளஸ் அந்த புதினாலாம் லெமனை கலந்த உடனே இதுவும் ஒரு நல்ல டேஸ்ட் தான். இதோட விலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான், கிட்டத்தட்ட 70 ரூபா தான் இது தஞ்சாவூரில். வெளியூர்லலாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே வந்து தஞ்சாவூரில் இந்த ஷாப்பில் வந்து இதை பயன்படுத்திக்கங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இதில் நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாருமே இதை அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டை கொடுக்க முடியுமா அப்படின்னா கொடுக்க முடியாது. ஒரு ஷாப்பில் உள்ள அந்த மாஸ்டர் கையில் தான் வந்து செஃப் மாஸ்டர் அப்படின்னு இருக்காங்கல்ல, அவங்க கையில் தான் அந்த டேஸ்ட்டே இருக்குது. ஒவ்வொரு கஃபேலையும் ஒவ்வொரு ஷாப்லையும் ஒவ்வொரு ஃபுட் சென்டர்லையும் ஒரு நல்ல மாஸ்டர் இருந்தார், நல்ல ஒரு செஃப் இருந்தார் அப்படின்னாக்க இந்த மாதிரி சுவையான ட்ரிங்க்ஸை வந்து எல்லாருக்குமே கொடுத்துட முடியும். தஞ்சாவூரில் வந்து இந்த இடத்துல 70 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு லிச்சி கூல்ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரி லிச்சி மெஜிட்டோ அப்படிங்கிற அந்த ட்ரிங்க்ஸ் வந்து ரொம்ப ரீசனபிளாக கிடைக்குது. இது ஒரு அழகான ஒரு புளிப்பு கலந்த டேஸ்ட்டு. இது அப்படியே டிஃப்ரெண்ட்டாக ப்ளூ ட்ரிங்க் வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் எல்லாத்துலேயுமே புதினா கலந்துருக்காங்க, நல்ல விஷயம்தான். ப்ளூ கராக்கோ மொஜிட்டோ இது. நண்பர்களை, இப்போ நம்ம அடுத்து வந்து மோமோஸ் சாப்பிட போகிறோம். வெஜ் மோமோஸ். வெஜ் மோமோஸ் இது வந்து ரேட் எவ்வளவுன்னா, வெஜ் மோமோஸ் வந்து 5 பீஸ் 80 ருபி வருது. ஒரு 5 பீசஸ் ப்ளஸ் இதை டிப் பண்ணி சாப்பிட்றதுக்கு ஒரு சைடிஷ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒரு 5 பீஸ் வந்து 80 ருபி. இதுவும் ரீசனபிளாக இருக்குது. இது வெஜ் மோமோஸ். இது டிப் பண்ணி சாப்பிடுவோம். இந்த மோமோஸுக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த சைடிஷ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து மிளகாவும் தக்காளி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இதில் ஆட் பண்ணி அப்படியே வந்து ஒரு சட்னி மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியும் மோமோஸ் ப்ளஸ் அதோட சைடிஷ் தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை டிப் பண்ணி சாப்பிடும்போது அந்த மிளகாவோட காரமும் அந்த தக்காளியோட அந்த புளிப்பும் இந்த வெஜ்ஜோட உள்ளுக்குள்ள வெஜ்ஜு ப்ளஸ் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி இதை கொடுத்துருக்காங்க. இதை சாப்பிடும்போது ஒரு அருமையான ஒரு டேஸ்ட்டை கொடுக்குது. தனியாக சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்டும், இதில் டிப் பண்ணி சாப்பிடும்போது இது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். வெஜ் மோமோஸ் இருக்குது, பன்னீர் மோமோஸ் இருக்குது, சிக்கன் மோமோஸ் இருக்குது, பிரான் மோமோஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து 80 ரூபாயிலிருந்து 130 ரூபாய் முடிஞ்சிருது. வெஜ் மோமோஸ் வந்து 80, பன்னீர் மோமோஸ் வந்து 10 ரூபா கூட 90 ரூபா.
சிக்கன் மோமோஸ் வந்து 100 ரூபாய். அப்புறம் பிரான் ராட்டில் செய்கிறாங்கன்னா அது வந்து 130. 80 to 130க்குள்ள இந்த மோமோஸோட வெரைட்டி வந்து முடிஞ்சது. ரீசனபிளாக இருக்குது ப்ரைஸ். ஈவினிங் டைமில் வந்து லைட்டாக ஒரு டின்னர் சாப்பிட்டு போனால் இந்த மோமோஸ் ஆர்டர் பண்ணிட்டு இந்த ட்ரிங்க் ஒன்று ஆர்டர் பண்ணிட்டு அப்படி சாப்பிட்டு போனோம் அப்படின்னாக்க ஈவினிங் டின்னர் வந்து ஒரு சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டாக முடிஞ்சிடும். ஸ்டார் பைட்ஸ் கபே இங்கே உள்ள செஃப்பு மாஸ்டர் ரொம்ப திறமையானவராக இருக்காரு. நல்ல ஒரு டேஸ்ட்டில் வந்து அந்த ஃபுட்டை கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஒரு டேஸ்ட் வந்து மாஸ்டர் கையில் தான் இருக்குது. ஸோ இந்த ஷாப்பில் வந்து ஒரு நல்ல மாஸ்டர் இருக்காரு. நான் அறிமுகப்படுத்துகிறேன், அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுத்துருவோம். செம டேஸ்ட்டை கொடுக்குறாரு. போய்ங்க. இது வந்து milk shake.
Milk shake, thick shake சொல்லுவோம்.
Okay, மில்க் ஷேக்கில் திக் ஷேக்கு. ஓகே, நம்ம ஏற்கனவே ப்ளூ கராக்கோ மஜிட்டோ முடிஞ்சாச்சு. அடுத்து வந்து லிச்சி மஜிட்டோ இதே வந்து சாப்பிட்டாச்சு. அடுத்து வந்து மில்க் ஷேக்கில் வந்து இது வந்து திக் ஷேக் அப்படின்னு சொல்லுவாங்க. மில்க் ஷேக்குங்கிறது ஆர்டினரியா இருக்கு. திக் ஷேக் அப்படிங்கிறது ரொம்ப கட்டியா ஐஸ்கிரீம்லாம் ஆட் பண்ணி ஒரு அதில் உள்ள அந்த டிசைன்ஸ்லாம் பண்ணி ரொம்ப திக்காக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் காஸ்ட் கொஞ்சம் கூட இருக்கும். இது பேர் திக் ஷேக். மில்க் ஷேக் அப்படின்னாக்க இப்போ இங்கே பாருங்க, வெண்ணிலா மில்க் ஷேக் இருக்கு, சாக்லேட் மில்க் ஷேக் இருக்கு, அதெல்லாம் 70 ரூபாய். அடுத்து ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் இருக்கு, பட்டர்ஸ்காட்ச் இருக்கு, பிளாக் கரண்ட், இது எல்லாமே வந்து 60, 80, அதான் 60லேருந்து 80க்குள்ள அந்த மில்க் ஷேக்குங்கிற இது வந்து அந்த காஸ்ட் அதில் முடிஞ்சிருது. 60 to 80க்குள்ள மில்க் ஷேக் வந்து காஸ்ட் முடிஞ்சிடுது. அடுத்து திக் ஷேக் வந்து 150 ஸ்டார்ட் ஆகுது. அதிலே வந்து ஒரு 1 2 3 4 5 வெரைட்டி வந்து திக் ஷேக் கொடுக்குறாங்க. கிட்காட் ஃப்ரீ ஷேக் அப்படின்ட்டு, ஓரியோ மிட்னஸ் ஷேக் அப்படின்ட்டு ஒரு 5 ஷேக் கொடுக்குறாங்க. இது வந்து திக் ஷேக். இதை இப்போ சாப்பிடுவோம். இது என்னன்னாக்க இதில் வந்து பால், ஐஸ்கிரீம் எல்லாமே வந்து ஆட் பண்ணி மேலே வந்து இங்கே பாருங்க, இதுக்கு மேலே வந்து அந்த சாக்லேட்ஸ்லாம் டிக் பண்ணி வச்சிருக்காங்க. ஐஸ்கிரீமோடு இதை சாப்பிட்றது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டை கொடுக்கும். திக் ஷேக் சாப்பிட்டு சொல்கிறேன். உள்ளுக்குள்ள வந்து அந்த ஷேக்கும் மேலே வந்து ஐஸ்கிரீம் டிப் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டையும் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். இல்லை கீழே உள்ள அதை ஷேக்கை சாப்பிட்டு அப்புறம் கூட அதை சாப்பிட்டுக்கலாம். ஆக்சுவலி ரெண்டையும் ஆட் பண்ணி சாப்பிடும்போது ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். மில்க் ஷேக்கு நல்லா இருக்கும். அதில் வந்து ஐஸ்கிரீம் டிப் பண்ணி சாப்பிடும்போது இதில் வெண்ணிலா ஐஸ்கிரீம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்குது.
ஒரு ஷாப்போட வெற்றி வந்து அந்த ஷாப்போட செஃப் மாஸ்டர் கையில் தான் இருக்குது. அது எந்த ஹோட்டலாக இருந்தால் பரவாயில்ல. இப்போ இந்த ஸ்டார் பைட்ஸ் கஃபேங்கிற இந்த ஷாப்பில் இருக்கிற மாஸ்டரை வந்து நான் அறிமுகப்படுத்துகிறேன். அவர் வந்து ஒரு நல்ல திறமையான ஒரு மாஸ்டர் இருக்கால அருமையான டேஸ்ட்டில் வந்து நிறைய விஷயங்களை பண்ணி கொடுக்குறாரு. மெஜிட்டோவும் நல்ல டேஸ்ட்டு, மோமோஸும் நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. செம டேஸ்ட்டு மோமோஸ்லாம். நீங்கள் ஒரு தடவை வந்து சாப்பிடுங்க, ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. இந்த திக் ஷேக்கு, மில்க் ஷேக்கு, திக் ஷேக்கு நிறைய அப்படியே கூல்னு சொல்லுவாங்களே, கூல் எப்படி இருக்கு அந்த மாதிரி திக்காக இருக்கு. வந்து சாப்பிட்டு பாருங்க. இந்த திக் ஷேக் வந்து இன்னொன்று கூட நம்ம சாப்பிடலாமா அப்படின்னு தோணுது. அந்த அளவுக்கு பயங்கர ஒரு டேஸ்ட்டை கொடுக்குறாங்க. தஞ்சாவூர்ல வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து கிடைக்குது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். நான் சென்னையில் வந்து நிறைய மால்ஸில் சாப்பிட்ருக்கேன். அப்புறம் இதுக்குன்னு வந்து சில ஷாப் இருக்கு, அதில் சாப்பிட்ருக்கேன். அங்கெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஒரு 200, 250, 175, 180, 190ன்னு அப்படி போயிட்டுருக்கோம். நீங்கள் ரீசனபிளாக வந்து ஒரு 100லேருந்து ஒரு 130 ரூபாக்குள்ள ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் வந்து எவ்வளோ கம்மியாக வந்து கொடுக்க முடியுமோ அந்த ப்ரைஸில் வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதான் தஞ்சாவூர் மக்கள் எல்லாருமே இந்த ஸ்டார் பைட்ஸ் கஃபேயை கண்டிப்பாக பயன்படுத்திக்கங்க. மூணுமே மூணு டேஸ்ட் இல்லை. இந்த ப்ளூ ட்ரிங்க் இருக்குல்ல, இது வந்து ஒரு மாதிரியான ஒரு வித்தியாசமான டேஸ்ட். இது எப்படின்னாக்கா ஒரு புளிப்பு கலந்த ஒரு இனிப்பு. அதே மாதிரி இந்த லெச்சி மொஜிட்டோவும் இது வந்து இந்த லெச்சி பழத்தோட வந்து அந்த புளிப்பு கலந்த அந்த புதினாவோட ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. அதே மாதிரி இந்த ஷேக்கும் செம டேஸ்ட்டு. நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்ல போகிறோம், நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறோம். வேற என்ன, நல்லா இருக்கு. ஷேக்கெல்லாம் முடிஞ்சு ஐஸ்கிரீம் மட்டும் கீழே இருக்கு. அதே சாப்பிட்றதா ஸ்ட்ராவில் சாப்பிடும் போது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கு. ஷேக்கஸ் குடிச்சு முடிச்சாச்சு. திக் ஷேக் வந்து திக்காக வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு. செம டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. பாட்டிலும் அழகாக இருக்கு, இதில் உள்ள ட்ரிங்க்ஸும் அழகாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. வந்து எல்லாரும் கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்க. Star bites cafe, Balaji Nagar, Thanjavur. அதை நிறையா சாப்பிட்டனால இதில் குடிக்க முடியல. ஏன்னா மூணுமே நல்ல டேஸ்ட்டு, எல்லாத்தையுமே நம்ம டேஸ்ட் தான் பார்த்தோம். அது கடைசியாக வந்தாலும் அதை நம்ம வந்து ஐஸ்கிரீம் ஆடாக இருக்கா கொஞ்சம் நிறையா சாப்பிட்டால இதை கொஞ்சம் குடிக்க முடியல. இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு குடிச்சு முடிச்சிடலாம். இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் தானே. அதே மாதிரி தான் இதுவும். எல்லாருமே இது மூணையுமே டேஸ்ட் பண்ணி பாருங்க.
செம டேஸ்ட்டு. அதையும் குடிப்போம் மாத்தி. லிச்சி மெஜிட்டோ. இதை நான் க்ளோஸ்அப் ஷாட்ல உள்ள காமிக்கிறேன். லெமன் பீசஸ், புதினா எல்லாம் கலந்து சூப்பராக இருக்கு. அதே மாதிரி தான் இதுவும். இதில் நீங்கள் பார்த்தாவே தெரியுங்க பாருங்க, லெமன் தெரியுதா? மிதக்குது பாருங்க, புதினா லெமன். அதே மாதிரி இதுலையும் இங்கே பாருங்க, இது உள்ளுக்குள்ளேயே லெமன் புதினா எல்லாமே வந்து ஆட் ஆகிருக்கிறனால பயங்கர டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. நான் ஏற்கனவே சாப்பிட்ருக்கேன், சாப்பிடாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னடா அடிக்கடி இப்படி சொல்கிறேன் நினைக்க வேண்டாம். சாப்பிட்டவங்களுக்கு தெரியும், சாப்பிடாதவங்க ஒரு தடவை வந்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கு. நீங்கள் சர்பத் சாப்பிட்றேன், அதை சாப்பிட்றேன், இதை சாப்பிட்றேங்க போல இங்கே வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக ஒரு ட்ரிங்கை சாப்பிட்டு போங்க, நல்லா இருக்கும். இந்த மொமோஸ் எல்லாத்தையுமே நான் சாப்பிட்டு முடிச்சுட்டேன். 5 பீஸ் கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் இந்த பாருங்க தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக ஒரு டிப்பிங். 5 பீஸ் 4 முடிச்சுட்டு ஒன்று தான் இருக்கு. செம்ம டேஸ்டாக இருந்துச்சு. Very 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 reasonable price. அதனால எல்லாருமே வந்து இங்கே பயன்படுத்திங்க. நண்பர்களே, ஸ்டார் பைட்ஸ் கஃபேயோட ஓனர் இவங்க தான், அஸ்ரப் சார். இதை இப்போ நான் ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எல்லாத்துக்கும் முதலாளி இவர் தான். எல்லாரும் வாங்க சார், உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திங்க வியூவர்ஸுக்கு. சொல்லுங்க சார்.
என் பேர் அஷ்ரஃப் அலி. நான் ஸ்டார் பைட்ஸ் ஒன்று கஃபே ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். அதில் ரீசனபுளாக ப்ரைஸ் எல்லாம் இருக்கும். நல்ல ஐட்டம்லாம் இருக்குது. கொஞ்சம் தஞ்சை மக்கள் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.
சார் என்ன சொல்றாங்க, புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம், சிறப்பான சர்வீஸையும் சிறப்பான வரவேற்பையும் கொடுத்துருவோம். தஞ்சாவூர் மக்கள் சுற்றி உள்ள எல்லாருமே வாங்க, ரீசனபிள் பிரைஸ்ல தரமான ட்ரிங்க்ஸையும் உணவுகளையும் கொடுக்குறோம் சொல்றாங்க. இதுதான் கண்டென்ட். சார் வந்து அதிகமா பேச கொஞ்சம் பேசுறாரு, நம்ம அதிகமா பேசுறாரு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். Okay, thank you sir.
Thank you, thanks.
சிறப்பான சர்வீஸை பண்ணுங்க. அப்படியே நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வந்து அப்படியே இது பண்ணுங்க.
எல்லாம் ஓகே. எல்லாரும் தஞ்சை முரளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
Thank you sir, thank you.
Okay, thank you.
நண்பர்களே, நம்ம நிறைய இந்த பாருங்க இந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிட்டோம், செம்ம டேஸ்டா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த ட்ரிங்க்ஸை சாப்பிட்டோம், செம்ம டேஸ்டா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி திக் ஷேக் சாப்பிட்டோம், அதுவும் டேஸ்டா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் யாருங்கிறீங்க, இருக்க வச்சுட்டு சொல்றேன். இந்த பாருங்க, இந்த கஃபையோட செஃப் இவர் தான். நான் வந்து அந்த செஃப் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த செஃப் இவர் தான். அறிமுகப்படுத்திங்க.
வணக்கம், என்னோட பேர் வந்து சதீஷ்குமார். நான் வந்து சொந்த ஊர் வந்து தஞ்சாவூர் தான். நான் வந்து ஒர்க் பண்ணது எல்லாமே ஸ்டார் ஹோட்டலில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ ரீசனபிளாக வந்து சார் வந்து நம்ம நண்பர் தான். அவர் வந்து இப்போ ஒரு கஃபே ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதுனால சரி வந்து எனக்கு வந்து என் கூட வாங்க அப்படின்னு சொன்னதுனால வந்து அவருக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ பண்ணணும். நம்ம ஒரு நிறையா வெரைட்டி ஆஃப் ஃபுட்டை வந்து நம்ம கொடுக்கணும். ஸ்டார்டர்ஸ் ஐட்டம்ஸ் நிறையா கொடுக்கணும். நிறைய எங்கள்கிட்ட நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. பீஸா இருக்குது, பர்கர் இருக்குது, சாண்ட்விச்சஸ் இருக்குது, வேறு மொமோஸ் இருக்குது, நகட்ஸ் இருக்குது. இது மாதிரி நிறையா வெரைட்டிஸ் உங்களுக்கு வந்து இந்த தஞ்சை மக்களுக்கு வந்து ஒரு சில ஐட்டங்கள் வந்து கிடைக்காது. அந்த ஐட்டத்தை எல்லாம் நாங்கள் வந்து மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும். குறைந்த விலையில் வந்து சிறந்த ஃபுட்டை கொடுக்கணுங்கிறது எங்களோட எய்ம். எல்லா மக்களையும் தஞ்சை மக்களை வந்து இங்கே வந்து வர வைக்கணும். அது முக்கியமாக அந்த குழந்தைகள் பார்த்தீங்கன்னா மாக்டைல்ஸ் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அது வந்து எல்லா ஒரு சில இப்போ கொடுத்த ரெண்டு வெரைட்டிஸ் தான் கொடுத்துருக்கோம். இது மாதிரி இன்னும் உங்களுக்கு பார்த்தா 150 200 varieties of mocktails இன்னும் நம்மள்ட்ட இருக்குது, ஸ்டாக் இருக்குது. அது ஒன் பை ஒன்னாக வந்து உங்களுக்கு வந்து மெனுவில் இருக்கிறது எல்லாத்தையும் நாங்கள் கொடுப்போம். அதே மாதிரி மில்க் ஷேக்குங்கிறது வேறு, திக் ஷேக் நாங்கள் வந்து திக் ஷேக்காக கொடுக்கணும். கொஞ்சம் வந்து அது கொஞ்சம் இன்னும் டேஸ்டபுளாக இருக்கும்.
நல்லா கூழு மாதிரி குவான்டிட்டி நல்லா திக்கா இருக்கும். மில்க் ஷேக்குங்கிறது பால் கலந்த ஒரு ஷேக் வந்து நார்மலா இருக்கும். திக் ஷேக்குங்கிறது ஐஸ்கிரீம் எல்லாத்தையும் போட்டு நல்ல ஒரு கொல கொலன்னு நல்ல திக்கா இருக்கு பாத்தீங்களா, கூழ் சாப்பிட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி. ஓகே சார், அப்படிதானே?
எஸ், ஆமாம் சார்.
நல்லா திக்கா இருக்கும். நான் கூட சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்ட். மோமோஸ் எல்லாம் நான் குடிச்சுக்கிட்டே இருக்கும்போது அதையும் குடிச்சேன். மூணையுமே தொடர்ந்து குடிக்க முடியல. ஆனா மூணுமே எதை சாப்பிடனே தெரியல, அந்த ஒரு டேஸ்டா இருந்துச்சு. மாக்டைல் அப்படின்னாக்க காக்டைல் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆல்கஹால் கலந்து சாப்பிட்டா அது பேர் காக்டைல். மாக்டைல்னாக்க ஆல்கஹால் கலக்காத ஒரு சூப்பரான ட்ரிங்க்ஸ், இது பேர் தான் மாக்டைல். ஆக்சுவலி இது வந்து மெஜிட்டோ. இதை மாக்டைல்னு ஏன் சொல்றாங்கன்னா, ஆல்கஹால் கலந்தா காக்டைல்னு சொல்லுவாங்க. அதான் எப்படி ஒரு பலதரப்பட்ட விஷயங்களை கலந்து ட்ரிங்க் பண்றாங்கல்ல, அது வந்து ஆல்கஹால். ஆல்கஹால் கலக்காத பல வகையான விஷயங்கள் கலந்த ஒரு ட்ரிங்க்கு உடம்புக்கு நல்லது. குடிச்ச உடனே செரிச்சிரும். ஏன்னா அதுல புதினால கலந்துருக்காங்க. இது பேரு மாக்டைல். சொல்லுங்க சார்.
இன்னும் நிறையா வெரைட்டிஸ் வச்சுருக்கோம் சார். அதே மாதிரி ஃபலூடா வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது எங்கள்கிட்ட. அதே மாதிரி ரேப் ஐட்டம்ஸ், நக்கட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. மொமோஸ்லேயே chicken momos, veg momos, paneer momos, இன்னும் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. ப்ரான் மொமோஸ் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ், ஸ்மைலிஸ், அப்புறம் வந்து பொட்டேட்டோ வெஜ்ஜஸ், அந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு குழந்தைங்களுக்கு லைக் பண்ணுற ஐட்டம் எல்லா ஐட்டமும் நம்ம கடையில் நம்ம வந்து நம்ம ஷாப்பில் கிடைக்கும். அதனால தஞ்சை மக்கள் எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி வந்து நீங்கள் வந்து
நம்ம ஷாப் பேர் சொல்லிருங்க சார்.
நம்ம ஸ்டார் பைட்ஸ் கஃபேக்கு வந்து நீங்கள் வந்து முழு ஆதரவு தரணும்னு சொல்லிட்டு நான் கேட்டிருக்கேன்.
அப்படியே நம்ம Thanjai Murali.
நம்ம தஞ்சை முரளி சாரோட யூடியூப் சேனலை வந்து பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Okay, thank you, thank you chef sir, நன்றி.
போதுங்களா சார்?
நான் வந்து இந்த மாதிரி சந்தோஷம் சாப்பிட்டு இப்போ போறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இங்க வர்ற அத்தனை பேருமே சிறப்பாக சந்தோஷம் சாப்பிட்டு போவீங்க. ஒரு தடவை வந்து சாப்பிட்டு பாருங்க, அப்போதான் அதோட அனுபவத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஓகே, நன்றி, வணக்கம். தஞ்சை முரளி.
இப்போ அவங்க வந்து கிச்சன் அசிஸ்டண்ட், அவங்க வந்து அவங்களோட வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து கிச்சன் ரொம்ப ஜென்யூனாக, ரொம்ப கேஷுவலாக, ரொம்ப ரிலாக்ஸ்டாக, டீசெண்டாக, அட்டகாசமான ஒரு கிச்சனாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஸ்டார் பைட்ஸ் கஃபேயோட கிச்சனை பார்த்துக்கிட்டு இருக்கோம். சூப்பராக ஜென்யூனாக பண்ணிட்டு இருக்காங்க, பயங்கர டீசெண்டாக. இது பார்த்தீங்கன்னா அந்த கிச்சனில் அந்த அடுப்புலேருந்து இண்டக்ஷன்லேருந்து உள்ள புகை வந்து வெளியில் போகிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. இண்டக்ஷன் அடுப்பில் உள்ள புகை வந்து வெளியில் போகிற மாதிரி. இது பிளேட்ஸ் ஸ்டோரேஜ், கிச்சனில் உள்ள ஸ்டோரேஜ் எல்லாமே பார்க்குறோம். இது வந்து ஸ்டார் பைட்ஸ் கஃபேயோட கிச்சன், அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இவங்க வந்து இந்த ஷேக் எப்படி பண்ணுறாங்கனாக்கா, ஐஸ் கியூப் கலக்கிறதில்ல, தண்ணி கலக்கிறதில்ல, பாலையே அப்படியே வந்து ஃப்ரீசரில் வச்சு ஐஸ் ஆக்கி அதுலேருந்து டைரெக்டாக அவங்க வந்து இந்த ஷேக்கை பண்ணி கொடுக்கறனால தான் பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. இதில் ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது, ஐஸ் கியூபும் கிடையாது. பாலையே அவங்க வந்து ஐஸ் மாதிரி ஸ்டோர் பண்ணி அதுலேருந்து இவங்க ஷேக் போட்டு கொடுக்கறனால செம டேஸ்ட்டாக இவங்களால இந்த ஷேக்கெலாம் கொடுக்க முடியுது. நாமளும் சாப்பிட்டுட்டு ரிவ்யூ கொடுத்துருக்கோம், பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதுதான் ஸ்டோரேஜ் பாக்ஸு. இப்போ பர்கர் பண்ணுறதுக்கான அந்த விஷயங்கள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கா தான் பார்த்துட்டு இருக்கோம். செஃப் வந்து அதை எல்லாத்தையும் ரெடி பண்ணுறாரு. ரொம்ப வெரி நைஸ் அண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய கலர்ஃபுல் ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு செம லுக்காக இருக்குது பாருங்க. இது வந்து மெனு கார்டு, ஸ்டார் பைட்ஸ் கஃபேயோட மெனு கார்டு. மெனு கார்டில் நிறைய வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷஸ் இருக்குது. எல்லாத்தையுமே சொல்ல முடியாது, வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இங்கே இந்த ஷாப்பில் சாண்ட்விச் கிடைக்கும், பர்கர் கிடைக்கும், கிரன்ச்சி சிக்கன் கிடைக்கும், டாக்கோஸ் கிடைக்கும், மோமோஸ் கிடைக்கும், வேஃபில் கிடைக்கும், நாக்கோஸ் கிடைக்கும், ஸ்வீட் ட்ரீட்ஸ் எல்லாமே கிடைக்கும். அடுத்த பேஜும் இருக்குது அதில். இங்கே பாருங்க, சாலட் கிடைக்குது, ஐஸ்கிரீம் கிடைக்குது, டெலிட்ஃபுல் டிசர்ட்ஸ் அப்படின்ட்டு அது கிடைக்குது, ஃபலூடா கிடைக்குது, சிஸ்லிங் ப்ரௌனி கிடைக்குது, மில்க் ஷேக் கிடைக்குது, திக் ஷேக்ஸ், மெஜிட்டோ. அதோட முடிஞ்சிடுது. இவ்வளதும் நம்ம சொன்ன இவ்வளதும் இங்கே கிடைக்குது. நேராக ஒரு தடவை விசிட் பண்ணி பார்த்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ சாப்பிடுங்க. எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் இருக்குது. ஒரு அதிகபட்சம் ஒரு 150 ரூபாய்க்குள்ள எல்லாத்தையுமே நம்ம வந்து சாப்பிட்றலாம். அதிகபட்சம் வந்து 150 தான், அதுக்கு மேலே சார்ஜஸ் கிடையாது. பயன்படுத்திங்க.
நம்ம சாப்பிட்டோம்ல மெஜிட்டோ, அந்த ட்ரிங்க்கு மேலே நான் சொன்ன பற்றியில் புதினா அதெல்லாம் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இதுலையும் இருக்குது பாருங்கள், லெமன் புதினா எல்லாமே ஆட் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது பாருங்க, நம்ம சாப்பிட்டோம்ல, நான் சாப்பிட்ட அந்த மில்க் ஷேக்கோட இது நான் ஃபுல்லாக காலி பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, ஃபுல்லாக காலி பண்ணிட்டேன். மோமோஸ் வந்து எனக்கு 5 பீஸ் கொடுத்தாங்க, 4 பீஸ் சாப்பிட்டேன், ஒன்று மட்டும் அப்படியே இருக்குது. இதுக்கு டிப் பண்ணக்கூடிய அந்த சைட் டிஷ் இது பார்த்துக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு இது. எல்லாருமே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க.